நாம் இப்போ பார்க்க போகிற இடம் நாம் இப்போ பார்க்க போகிற இடம் வந்து புதுச்சேரி மெரினா. தினந்தோறும் புதுச்சேரியில் இருக்கிற ஒரு சுற்றுலா தலத்தையும் வரலாற்று நினைவையும் நினைவுபடுத்தணும்னு நினைக்கிறேன். இதுதான் வந்து புதுச்சேரியில் இருக்கிற சுழல் விளக்கு, லைட் ஹவுஸ். இரவில் கடலுக்குள் இருக்கின்றவர்களுக்கு ஒரு நல் வழிகாட்டியாக இருக்கின்ற சுழல் விளக்கு இது. இதுதான் புதுச்சேரி மெரினா கடற்கரை, பரந்து விரிந்த கடற்கரை. இதுதான் புதுச்சேரி மெரினாவுக்கு வந்து வந்துட்டோம். சுற்றுலா பயணிகள் நிரம்பி வழியிற இடம் இது. இதுதான் புதுச்சேரி மெரினாவுடைய வணிக நகரங்கள், நிகழ்ச்சி நிரல்கள் நடக்கின்ற ஒரு அற்புதமான இடம். புதுச்சேரி மெரினாவில் மறக்க முடியாத விஷயம், புதுச்சேரியிலேருந்து பிரிக்க முடியாதது ரெஸ்டாரண்ட், பார். மாலை நேரத்தில் பார்த்தீங்கன்னா இங்கே அவ்வளோ கூட்டங்கள் நிரம்பி வழியும். இங்கெல்லாம் வந்து புதுச்சேரி மெரினாவில் நிகழ்ச்சி நடத்துவதற்கான ஒரு அற்புதமான இடம் இது. அரசுடைய இடம். இரவில் வந்து இந்த இடம்லாம் வந்து அழகாக இருக்கும்.
அழகான சாலை, மிளிருகின்ற மின்விளக்கு இப்போ வந்து அணைத்து வைக்கப்பட்டிருக்கு. இரவில் பார்த்தீங்கன்னா இந்த சாலை அற்புதமாக இருக்கும். இது வந்து போட்டிங் போகிற சாலை. இது போட்டிங் போவாங்க. ஸ்கியூபா டைவிங், அதாவது கடற்கரையில் வந்து தண்ணிக்குள்ளே வந்து கடல் நடுவில் போகிற ஸ்கியூபா டிரைவிங். இது வந்து கப்பல்லேருந்து மண் வந்து எடுக்கிறாங்க. முகத்துவாரம் அடைஞ்சு இருக்கிற ரொம்ப ஒரு அழகான அற்புதமான இடம் இது. இதுதான் புதுச்சேரி மெரினா. ம் புதுச்சேரி மெரினாவில் வந்து இந்த பிளேஸ் வந்து ஒரு ஷூட்டிங் பிளேஸ். இது பார்த்தீங்கன்னா நிறையா திரைப்படங்கள் வந்து இந்த இடத்துல எடுத்திருப்பாங்க. நிறைய பெரிய பெரிய நடிகர்கள்லாம் வந்து இந்த இடத்துல எடுத்திருப்பாங்க. இங்கே சூரியனை காலையில் சன் செட் சன்செட் பார்க்கறதுக்கு ஒரு அருமையான இடம் இது. மூச்சு பயிற்சி, தியானம், இதுக்கு எல்லாமே வந்து இது ஒரு அற்புதமான இடம். பார்த்தீங்கன்னா தெரியும், லைட் ஹவுஸ், பழைய ஹார்பர். இதோ இங்கே தூண்கள் மட்டும் மிஞ்சி இருக்கும், பழைய ஹார்பருடைய தூண்கள்.
ம் அதுதான் வந்து மணல்கள் முகத்துவாரத்தை வந்து ஆழப்படுத்துகிற கப்பல்கள், அதற்கான கப்பல் நிற்கிறதுக்கான ஒரு மேடை அது. அலைகளை தடுக்கின்ற வளையம், தடுப்பு வளையம் அது. கடற்கரை இது வந்து முகத்துவார வாய். இது முகத்து கழிமுக ஆற்றுடைய முகத்துவார வாய் இது. இரண்டு பகுதியும் பார்த்திங்கன்னா கடல் நீர் வரும்போது நேராக ஊருக்குள்ளே வராத தடுப்பதற்கான முகத்துவார வாயில வந்து இங்கே ஒரு தடுப்பணையும், எதிர்முறையில் பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்கள் ஒரு வளைவு தடுப்பணை. ஏன்னா கடல் நீர் வந்து சுனாமி போன்ற ஒரு பெரிய பேரிடர்கள் வந்தால் நேரடியாக தண்ணி வந்து ஊருக்குள்ளே போகிற வழி வந்து பார்த்திங்கன்னா இதுதான் முகத்துவாரம். அப்போ போகாமல் தடுத்து வேகத்தை குறைச்சி அனுப்புறதுக்கான இடம். பாருங்கள், மீனவ நண்பர்கள் தோழர்கள் வந்து மீன் பிடிக்கிறாங்க காலை நேரத்தில். அவங்களுடைய வருமானம். தூண்டிலும் போட்டுருக்காங்க. ம் இதுதான் வந்து முகத்துவாரத்துடைய இந்த வாய் வந்து அடைஞ்சிடுத்துனா அந்த மண் எடுக்கிற அந்த மண்ணை வந்து வெளியேற்றுவாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா அது இருக்கு பாருங்கள் மணல். இந்த மணலை வந்து இந்த பைப் வழியாக தான் அந்த மேடையிலேருந்து வெளியேற்றுவாங்க.
தண்ணீர் எப்படி வந்து ஊற்றுதோ அது போல் மண்ணை உறிஞ்சி எடுத்துன்னு வந்து இந்த முகத்துவார பாதையை வந்து பள்ளமாக்கும். ஏன்னா வந்து அந்த பகுதி வந்து இப்போ இந்த பக்கம் வந்து நம்ம புதுச்சேரி பீச், ஒயிட் டவுன் சொல்லக்கூடிய புதுச்சேரி பீச் வந்து லைட் ஹவுஸ்க்கு நேராக இருக்கிறது பழைய பாலம். அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னா உப்பளம். அதே இந்த சைடு வந்தீங்கன்னா முகத்துவாரத்துக்கு அந்தாண்ட வந்து தேங்காய் திட்டு ஹார்பர் துறைமுகம் இருக்கிற இடம். அதே இந்த கடற்கரைக்கு அந்தாண்ட பகுதியில் இருக்கிறது வந்து வீராம்பட்டினம். வீராம்பட்டினம் கிட்டத்தட்ட பல ஊர்கள் வந்து சூழ்ந்து இருக்கிற இடம் இது. அழகான ஒரு இடம். அழகான புதுச்சேரியில் வந்து ரசிக்கக்கூடிய ஒரு அழகான இடம். சுற்றுலா பயணிகளை கவரக்கூடிய ஒரு அற்புதமான இடம். தினந்தோறும் ஒரு தகவலை சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறோம். பொதுவாக வந்து இப்போ பார்த்தீங்கன்னா இது பேர் தான் வந்து ஆண் நெருஞ்சி முள்ளுன்னு சொல்லுவாங்க. பல மருத்துவ குணத்துக்கு உகந்தது. இது எங்கே இருக்குன்னா அதிக அளவு வந்து உப்பு நீர் உப்பு நீர் இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா தெரியும். உப்பு நீர் வந்து கழிமுக ஆற்று பகுதியிலும் கடற்கரை கழிமுக முகத்துவாரம் பகுதியில் வந்து நிறையா இருக்கும். ஏன்னா மருத்துவத்துக்காக அலையிறவங்க வந்து இது போல இடங்கள்ல தேடும்போது கிடைக்கும்ன்றதுக்காக தான் அதை காட்டுறேன். ம் ம் பாருங்க எவ்வளோ ஒரு அழகான இடம்.
இதுதான் முகத்துவார வாயில். இரு கரை அணை பகுதியிலும் வந்து வலிமையான கருங்கல் பாறை கொட்டி வந்து அந்த வாயில வந்து படகு போக்குவரத்து வாயில வந்து வலுப்படுத்தியிருக்காங்க வலுப்படுத்தியிருக்காங்க. இப்போ நம்ம வந்து புதுச்சேரியோட ஹார்பர் துறைமுகத்தை தான் பார்க்க போகிறோம். முக்கியமாக காட்டணும். இப்போ கடற்கரை கடற்கரையோட அதை பாருங்க, அந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கட்டையாட்டம் தெரியும். அது வந்து சுரங்கப்பாதை. அது இந்த கடற்கரைக்கு இந்த முகத்துவாரத்துக்கு உள்ள வந்து இந்த கரையில அந்த கரையில் மக்கள் போக்குவரத்து இருந்த முகத்துவார சுரங்கப்பாதை இது. இந்த பாருங்க, இந்த பகுதியில் காட்டுறேன். இதோ இருக்கு பாருங்க, இதுதான் வாயில். இந்த வாயிலுக்கும் அந்த வாயிலுக்கும் ஒரு போக்குவரத்து இருந்தது. இப்போ வந்து அது சேதம் அடைஞ்சதால் அது பயன்பாட்டுக்கு மக்கள் அனுமதிக்கிறது கிடையாது. புதுச்சேரியில் எண்ணற்ற சுற்றுலாத்தலங்கள் இருக்குது. மிக அற்புதமான சுற்றுலாத்தலங்கள்லாம் இருக்குது.
చెట్లకి అయితే పోతుంది.
ఇంకా అవతలంగా పోతుందా?
இப்போ நம்ம இருக்கிறது இதுதான் வந்து கடல் வழியாக வருகின்ற பாதை. இது இது வந்து பார்த்தீங்கன்னா ஆறு. இந்த இடம் வந்து ஆறு. இதை தான் வந்து முகத்துவாரம் அப்படி சொல்லுவாங்க. ஆற்றுக்கும் கடலுக்கும் இருக்கிற இணைப்பு தான் முகத்துவாரம். இதன் வழியாக தான் வந்து மீனவர்கள் வந்து கடலுக்கு செல்வாங்க. பொதுவாக வந்து கடல் வந்து துறைமுகம் அமைக்க மாட்டாங்க. சில இடத்துல அமைச்சிருப்பாங்க, சில இடத்துல வந்து கழிவு ஆற்றில் தான் அமைச்சிருப்பாங்க. இதை பாருங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா இதை பாருங்க, இதுதான் துறைமுகம், புதுச்சேரியோட துறைமுகம். புதுச்சேரியோட துறைமுகம் பார்த்தீங்கன்னா தெரியும். இதோ பாருங்க, புதுச்சேரியின் துறைமுகம். துறைமுகம் இருக்கிற பகுதி வந்து தேங்காய்த்திட்டு. இந்த இப்போ நம்ம இருக்கிற இடத்துலேருந்து அந்தாண்ட கடந்து போகணும்னா படகு வழியாக மட்டும்தான் போட முடியும். படகு வழியாக மட்டும்தான் போக முடியும். நம்ம தேங்காய்த்திட்டு துறைமுகத்துக்கு வரணும்னா சாலை வழியாக வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ அந்த கரைப்பகுதியில் உங்களுக்கு தெரியறது வந்து சதுப்பு நில காடுகள், மேங்க்ரோவ் ஃபாரஸ்ட். பார்த்தீங்களா? நேராக எவ்வளோ வேகமாக நீர் வந்தாலும் அந்த மேங்க்ரோவ் ஃபாரஸ்டில் அடிக்கும். பாருங்கள், இதெல்லாம் வந்து மேங்க்ரோவ் ஃபாரஸ்ட், சதுப்பு நில காடுகள் இருக்கிற இடம். பொதுவாக கழிமுக ஆற்றில் தான் வந்து இந்த காடுகள் வந்து வளரும். அதுவும் தேங்காய்த்திட்டு பகுதியில் வந்து மிக உயரமாக, அடர்த்தியாக, பசுமையாக, பச்சை பச்சைன்னு பசுமையாக, நெருக்கமாக சதுப்பு நில காடுகள் ஒரு அழகான தொன்மையோடு வளர்ந்து இருக்குது. அதை அழிக்காமல் பாதுகாக்கிறது வந்து மக்களுடைய கடமை.
பாருங்க, துறைமுகம். துறைமுகத்துலேருந்து இங்கே இரண்டு துறைமுகம் இருக்குது புதுச்சேரியில். இரண்டுத்துக்கும் வழி தான். இதை பாருங்க, இந்த பத இந்த பாதையாக போகிறது வந்து பழைய துறைமுகத்துக்கான பாதை. அந்த இப்போ போன படகு வந்து பழைய துறைமுகத்துக்கு தான் போகுது. இது வந்து புதிய துறைமுகம். இந்த பெரிய போட்லாம் இருக்கிற இடம் வந்து புதிய துறைமுகம். ஒரு அற்புதமான இடம் பாருங்க, ஒரு ஒரு அழகான அற்புதமான இடம். இன்றொரு தகவலாட்டம். தினந்தோறும் ஏதோ ஒரு புதுச்சேரியில் இருக்கிற வரலாற்று தொன்மையை பற்றி சொல்லணும் அப்படின்றதுக்காக தொடர்ந்து தினந்தோறும் ஏதாவது ஒரு செய்திகளை பகிரணும்னு நினைக்கிறேன். ஏன்னா வருகின்ற சுற்றுலா பயணிகளுக்கு வந்து இதெல்லாம் வந்து தெரிந்து கொள்வதற்கான ஒரு வாய்ப்பாக அமையும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம நடந்து போகிற இடம் வந்து முகத்துவாரத்திலேருந்து ஆழம் எடுக்கப்பட்ட மணல் மேடு. ஆனால் இதுவே வந்து மாலையில் எண்ணற்ற சுற்றுலா பயணிகள் வந்து அமர்ந்து பேசுவதற்கும் பல திரைப்படங்களுடைய காட்சிகளுக்கு இது ஒரு அற்புதமான இடம். பாருங்கள், லைட் ஹவுஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தெரியுது பாருங்கள். இந்த இடத்துலேருந்து பார்த்தோம்னா அனைத்து இடங்களையும் முழுசாக பார்க்கலாம். இதோ பாருங்க, இப்போ எதிரில் பார்க்குற அந்த இடங்கள்லையும் அதை பாருங்கள், மணல் கொட்டுறாங்க பாருங்கள். இதே போல் வந்து ஒரு உயரமான மலை மோடுகளை வந்து உருவாக்கிடுவாங்க. இதோ பாருங்கள், தரமட்டம் இந்த அளவு தான் இருந்தது. அதோ செடி இருக்குது பாருங்கள். இவ்வளோ மணல்களும் வந்து முகத்துவாரம் அடைந்த போது வந்து முகத்துவாரத்தை தூர்வாரும் போது அந்த தூர்வாருகின்ற அந்த பைப்பு காட்டணும் பாருங்கள். அதை இணைப்பை போட்டு இவ்வளோ பெரிய மணல்களையும் இந்த கடல் அடைப்புலேருந்து, கடல் ஆறுகளின் கழிமுக அடைப்புலேருந்து எடுக்கப்பட்ட மணல்கள் தான். இது ஒரு பள்ளத்தாக்கமாக, ஒரு அழகான பள்ளத்தாக்காவட்டமே இருக்கும் அது. மகிழ்ச்சி. தினந்தோறும் ஒரு தகவல் நிச்சயம் உங்களுக்காக தொடர்ந்து கொடுப்போம். புதுச்சேரியில் இருக்க வரலாற்று தொன்மையான இடங்களை வந்து நம்ம கண்டிப்பாக தொடர்ந்து சொல்லின்னு வருவோம். பார்வையாளர்கள் ஆதரவு கொடுங்க. வரலாறை அறிவதற்கு நாளை வந்து அரிக்கன்மேடு, அரிக்கன்மேடு புதுச்சேரியோட பெருமையான, இப்போ நம்ம காட்டணும் பாருங்கள் இந்த துறைமுகம். இந்த துறைமுகத்துக்கு தொடர்புடைய இந்த கடற்கரை வணிகம் முதல் முறையான முதல் முதலில் ரோமானியர்கள் கடற்கரை வணிகம் செய்த அரிக்கன்மேடை நாளைக்கு உங்களுக்கு காட்டணுன்னு இருக்கேன். கண்டிப்பாக நாளை காலை அரிக்கன்மேடு வரலாறை நாம் அறிவோம். நன்றி. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க.
நன்றி, நன்றி.